ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 9, ஸ்லோகம் நம்பர் 27, 27, 27 ஸ்லோகா. இப்போ ஸ்லோகம் படிக்கலாம். யத் கரோஷி யதஷ்நாசி யஜ்ஜுகோஷி ததாசி யத் யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மதர்ப்பணம். மூணு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. யதஷ்நாசி, யத்து ப்ளஸ் அஷ்நாசி, யத் ஜுகோதி, யத் ப்ளஸ் ஜுகோசி, மதர்ப்பணம், மத்து மத்து ப்ளஸ் அர்ப்பணம். அன்வயக்கரம் பண்ணின மத்து ப்ளஸ் அர்ப்பணம். இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். கௌந்தேய யின் மகனே, யத் கரோஷி எதை செய்கிறாயோ, யத் அஷ்நாசி எதை உண்கிறாயோ, யத் ஜுகோசி எதை ஹோமம் செய்கிறாயோ, யத் ததாசி எதை தானம் செய்கிறாயோ, யத் தபஸ்யசி எந்த தவம் செய்கிறாயோ. ஒரு கன்ஜங்ஷன் நீ, தத் அதை, மத் எனக்கு, அர்ப்பணம் அர்ப்பணமாக, குருஷ்வ செய். இந்த பதங்களுடைய சம்மரியை பார்க்கலாம். குந்தியின் மகனே, எதை செய்கிறாயோ, எதை உண்கிறாயோ, எதை ஹோமம் செய்கிறாயோ, எதை தானம் செய்கிறாயோ, எந்த தவம் செய்கிறாயோ, நீ அதை எனக்கு அர்ப்பணமாக செய். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.